காரியம் என்னென்னா, விசுவாசத்துலேருந்து திருப்புகிறவருடைய நிலை என்னென்னா, அவங்க வாழ்க்கையை அதுக்கு தான் சொன்னேன், இங்கே தீஞ்சி போன மாதிரி இருக்குது, காஞ்சி போன மாதிரி இருக்குது, வெந்து போன மாதிரி இருக்குதுன்னு சொன்னதுக்கான காரணம் இதுதான். அவங்க தோற்றம் இல்லை, வாழ்க்கையை மங்கலாயிடும். தனிப்பட்ட வாழ்க்கையை போய் பார்த்தா அதுக்கு பல பிரச்சனைகள் இருக்கும், தெரியாது வெளில. என்ன இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த தாவீதுக்கு அந்த ஒரு சினம் இருக்குது, ஆவிக்குரிய சினம். The characteristics of anointing, the nature of anointing. நீங்கள் கோலியாத்தை வென்றுட்டாரு, கோலியாத்தை வென்றுட்டாரு, அவர் தலையை எடுத்துட்டாரு, இதுதான் நமக்கு தெரியும். கூழாங்கல்லே வச்சு மேட்ரு முடித்தான், அது இல்லை. முதல்ல அந்த குணாதிசயம், ஆவிக்குரிய இந்த ஆவிக்குரிய குணாதிசயம் உங்களுக்கு இருக்கணும். ஒரு ஊழியக்காரை குறித்து பேசுகிறாங்கன்னா ஆன்னு கேட்கக்கூடாது. இது கண்டனத்துக்குரியது, இது கண்டிதத்துக்குரியது, இது பொல்லாப்பானது, நான் இதில் உடன்பட மாட்டேன். இந்த ஒரு குற்ற மனசாட்சி, ஒரு குற்ற உணர்வு உங்களுக்கு இருக்கணும். காதுகள் தீட்டுப்படக்கூடாது, என் சிந்தை தீட்டுப்படக்கூடாது. என்னதான் சொல்கிறான்னு கேட்க போனாலே நம்மளுக்கு